அதை எப்படி அமைதியாக இருக்க முடியும்? படிங்க பார்க்கலாம்.
மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் மாற்றக்கூடியதை மாற்றும் துணிவும் இவற்றை பாகுபடுத்தி அறியும் ஞானமும் பெற வேண்டும்.
இதை மாத்திரம் மனசில் வச்சுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் இழப்பு என்று எவனுக்கும் ஒன்றுமே கிடையாது. ஐயோ எங்கள் பையன் இறந்துட்டாங்கன்னா நீ தான் ஒரு நாள் இறக்க போகிற, பிறக்கிற குழந்தையெல்லாம் இறக்க போகுது, ஏற்றுக்கொள். சரி இறந்துட்டான்னு சொல்லி உன் குழந்தை ஆக்சிடென்ட்டில் உனக்கு Stroke வருது, நீ இறக்க போகிற, நீ இறக்க போகிறத விட நான் சொக்கலிங்கம் கவலைப்படவில்லை. இறந்தவன் திரும்பி வரப்போவதாக இருந்தால், இல்லாத பொழுதில் மாற்ற முடியாத ஏற்றுக்கொள், அவ்வளோதான். வேற ஒன்று நீ முட்டி மோதி இன்னும் அடைவதற்கு ஒன்றுமில்லை. நான் வைத்துக்கொள்ளுங்க. அதான் வாழ்க்கையே ஒரு balance. எப்பயாவது இந்த குழந்தை வந்து தூக்கம் வரலன்னு மாத்திரை கேட்குமா? இது வரைக்கும் கேட்டதில்லை, நான் கொடுத்ததும் இல்லை. தூங்கும் பொழுது துக்கம் இருக்கக்கூடாது. துக்கம் இருந்தால் அதை எடுத்துறேன் உங்களை. அதான் சொன்னேன், தூக்கமும் மகிழ்ச்சியும் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி. அதை பிடிக்க போனால் ஓடிக்கிட்டே இருக்கும் உங்களை விட்டு. ஆனால் நீ மகிழ்ச்சியுடன் இருந்தால் அது உங்கள் கையில் வந்து அமர வேண்டும். நான் படுத்த 2 நிமிடத்தில் தூக்கம் வந்துடணும். அவ்வளோ தூரம் சக்தி. அந்த தூங்குவதற்கு முன்னே ஒரு டிப் கொடுக்குறேன். 15 நிமிடம் சிந்தனைகள் எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் கடவுளை கும்பிட்றதா தியானத்தில் சென்று மகிழ்ச்சி என்ற உணர்வு வந்தால் 2 நிமிடத்தில் தூக்கம் வந்துடும். அந்த தூக்கமும் மகிழ்ச்சியும் வரும். எதுவுமே நீங்கள் கேஷுவலாக எடுத்து கற்றுக்கொள்ளுங்க. இல்லை சோக்கலையும் அந்த பழக்கமே எனக்கு கிடையாதுன்னா இந்த ஆம்புலன்ஸில் கேஷுவாலிட்டிக்கு போவதையும் தவிர்க்க முடியாது. இதை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். கமர்ஷியல் இதை உங்களை வச்சு தானே கவர்மெண்ட்டே நடத்துது. ஆனால் உங்களெல்லாம் ஹார்ட் அட்டாக் வர வச்சிருவாங்க கவர்மெண்ட்டு. ஆனால் அதுக்கு நீங்கள் அறிவோட பார்த்துக்கணும் உங்களை. ஒன்றுக்கு அப்புறம் எவ்வளோ பூஜைனாலும் சேருங்க, 20 30. ஆனால் 30லாம் சேர்ந்தால் நீங்கள் திகார் ஜெயிலுக்கு போயிடணும். ஒன்றுக்கு அப்புறம் சேர்க்கின்ற ரூபா ஜீரோக்கள் வேல்யூ எப்போ தெரியுமா? அந்த ஒன்று என்று நீங்கள் உயிருடன் உங்களை ஒன்றை தான் குறிக்கின்றது தவிர வைத்திருக்கின்ற பூஜ்ஜியத்தை குறிக்கவில்லை. ஒன்றை இழந்து பூஜ்ஜியம் சேர்க்காதீர்கள், உங்களை நிலைநிறுத்தி பூஜ்ஜியம் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதுவும் நாணயம் பேர் வச்சாங்க பார்த்தியா, அது நாணயத்துடன் சேர்க்க வேண்டும். மீதி போச்சுன்னா போச்சு. இது ரொம்ப ரொம்ப பிடிச்சோம். இதெல்லாம் நினச்சேன், இது வந்து இந்த பெரிய குரங்கு, அம்மா குரங்கு தான் குட்டி குரங்கை பிடிச்சிட்டு போகுதுன்ட்டு கிடையாது. குட்டி குரங்கு தான் இறுக்கி பிடிச்சிக்கணும். இது டிரான்சாக்ஷன் அனாலிசிஸில் ஃப்ரீடம் இன் பாண்டிங், அதான் டிட்டாச்ட் அட்டாச்மெண்ட். தாமரையில் இருக்கின்ற நீராக இருக்க வேண்டும்.
திருமணமானவனா யார் உங்கள் வீட்டில் ஆகப்போது ஆயிருக்கும், பேரம்பேத்தி கூட ஆகலாம். திருமணமான பிறகு இருவரும் ஒரு மனமாகி இவர்கள் இடையில் அவர்கள் பெற்றோர்களை கூட உள்ளே விடக்கூடாது. இந்த ரெண்டு பேரும் பெற்றோர்கள் உள்ளே போட ரெண்டு பேரும் பிரிச்சிருவாங்க. அதான் முக்கியமானது. சுற்றத்தை சூழ வைத்துக் கொள்ளுங்கள், சுற்றி வர வைத்துக் கொள்ளுங்கள், இடையில் விட விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இது ஒரு மீட்டிங்கில் பேசின கல்யாண வீட்டில் ஒரு பெண்மணி ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தாங்க. ஐயோ சொக்கலே, உங்கள் பேச்சை நான் 18 வருடம் முன்பு கேட்டிருந்தால் நான் கணவனோட பிரிஞ்சிருக்க மாட்டேன்னாங்க. எங்கப்பா இருக்காங்கன்னா அவர் மூலையில் உட்காந்துட்டு இருக்காருன்னாரு. ரெண்டு பேரும் பேச்சு கேட்டு அன்னைக்கு ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக மாறிவிட்டார்கள் அந்த பேச்சினால். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஏன் மனைவியின் பேர் வந்து தெரியுமா? வி என்பது விளக்கு. விளக்கை ஏற்றினால் இருட்டை போக்கின்ற சக்தி விளக்குக்கு. மனை என்பது வீடு. வீட்டில் சென்று விளக்கு ஏற்றுவதால் தான் மனைவி என்று வைத்து விளக்கேற்றுவதும் மனைவின்னு வைத்திருக்காங்க. அவ்வளோ பெரிய சக்தி மனைவிக்கு உண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். சமயத்தில் ஃப்ரெண்டு ஒரு பெரிய வீடு கட்டினார். என்னை கூப்பிட்டார் கிரக பிரவேசத்துக்கு. பாத்ரூமுக்கு மாத்திரம் 10 லட்சம் செலவழிச்சிருக்கார் ஒவ்வொருத்துக்கும். சரி 10 லட்சம் எனக்கு அதெல்லாம் ஈடுபாடு கூப்பிட்டார். போனேன். வெளியில் அன்னை இல்லைன்னு வச்சுருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாச்சு. எங்கடா உங்கள் அம்மான்னு கேட்டேன். அவர் முதியோர் இல்லத்தில் இருக்காங்கன்றாங்க. அது அல்ல வாழ்க்கை. இதில் எந்த நட்ஸில் கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை. சரி, எந்தெந்த நட்ஸுன்னு சொல்லுங்க. எந்த நட்ஸ்லேயும் கொலஸ்ட்ரால் கிடையாது. தாவர உணவுகளுக்கு கொலஸ்ட்ரால் தேவையில்லை. நீங்கள் அம்மா கரெக்டாக அந்த நெய்யை போட்டு ஃப்ரை பண்ணும்பொழுது அதில் கொலஸ்ட்ரால் சேர்ந்ததை தவிர நட்ஸை நீங்கள் ராவாக தோலுடன் சாப்பிடுங்கள், ரொம்ப நல்லது. பசிக்கு மட்டும் சாப்பிடுங்க, எப்போ ருசிக்கு சாப்பிடாதீர்கள். அறுசுவை ரசிங்கள். ஏழாவது சுவை என்ற திரு சதானந்தம் சார்ம நகைச்சுவையை ஏழாவது சுவையாக ரசித்து சாப்பிட்டால் 100 வருடம் வியாதியே வராது. புறக்கேறிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா வேகமாக தட்டுங்கள், அவர்கள் இறந்து விடுவார்கள். அதான் மாமியார் மருமகள் இருக்கிற இடத்துல இதை சொல்றதில்லை நான் முடிவா. புறக்கேறியை விட குனியை வைத்து முதுகில் தட்டுங்கள், வெளியில் வந்துவிடும். புறக்கேறினா பக்கத்தில் இருக்க ஒரு வசனம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? யாரோ இந்த உலகத்தில் உங்களை நினைப்பதற்கு எவருமே கிடையாது.
ஆனால் நீங்கள் எவரையோ நினைத்து சாப்பிட்டால் பறக்க ஏறிவிடும். உங்கள் கவனம் சாப்பாட்டில் மட்டும். 80 வயசுக்கு பறக்க அடிச்சுன்னு வச்சுங்க, சின்ன ஒரு பருக்கை உங்களை கொன்று விடும். அதை வெளில எடுக்கிற சக்தி போயிடும். இந்த கல்யாண வீட்டில் பார்க்குறாங்க, 6 ஸ்வீட்டு 6 பொரியல். விருந்தினர்களை விரோதிகளாக பார்ப்பது நம் தமிழ் கல்ச்சரில் கல்யாண வீட்டில் தான். கல்யாணம் நடக்கும் பொழுதெல்லாம் பாருங்க, கோட்டை ராஜா என் கிளிகளை கூட்டம் அந்த 3 மாதம் அதிகமாக இருக்குது. வேண்டிய மட்டும் போடுங்க, அதிகமாகலாம் போட்டு வேஸ்ட் பண்ண ஆடம்பரமாக செய்யாதீர்கள். இவனை போய் சொல்கிறேன், உன் தொப்பையை போய் கரைச்சிட்டு வாப்பான்றேன். அவன் கேட்குறான் என்ன, அது போய் ஆற்றுல போய் கரைக்கணுமா குளத்துல போய் கரைக்கணுமா? உன் அஸ்தி இல்லைப்பா, தொப்பையை உடற்பயிற்சியில் உணவினால். இது பாருங்களேன், அம்மா அப்பா ஒரே குழந்தை, இந்த குண்டாய் பார்க்கறது ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க உலக அளவில். இப்போ டிவியில் பார்க்கறது இந்த ஃபுட்டு, இந்த இன்ஃபென்டல் ஒபிசிட்டி, இந்த குழந்தை 20 வயதில் இறப்பதை கடவுள் கூட காப்பாற்ற முடியாது. அதை தவிர்த்து விட வேண்டும். அது ஒபிசிட்டி, ஆப்பிள் ஒபிசிட்டி, தொப்பை விழக்கூடாது. தொப்பை விழுந்தால் 8 மடங்கு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக். அதான் நினச்சேன், ஷார்டன் your waist line என்ன ஆகும், லென்த்தன் your life line. இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கூடிடும். ஒவ்வொரு முட்டையிலும் 300 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. இதே சமயத்தில் அரிசியிலேருந்து எடுக்கிற தவிட்டு எண்ணெய், நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெயெல்லாம் கொலஸ்ட்ராலை குறைக்கும். எந்த எண்ணெயெல்லாம் வெளியே வைத்து உறையவில்லையோ உங்கள் கொலஸ்ட்ரால் கூடாது. அது அளவுடன் சாப்பிடணும். சாரி, STL cholesterol இப்போ வந்து பாருங்களேன், LDL 100 milligram கூட போயிடுச்சு. 100 மில்லிகிராம் கூட STL cholesterol 50 கீழே போயிடும். சாப்பாட்டில் மட்டுமல்ல, இந்த பேட் கொலஸ்ட்ரால் கூடுவதற்கு வெயிட் அதிகமாக இருந்தால், உடற்பயிற்சி இல்லாமல், கவலைப்பட்டு ஸ்மோக் பண்ணால் கூட கெட்ட கொலஸ்ட்ரால் கூடிவிடும். ஞாபகம் வச்சுங்க, உணவில் மட்டுமில்லை, வாழ்க்கை முறையிலும். இதே பாருங்க, STL 50 மில்லிகிராமை தாண்டினா LDL cholesterol ஆட்டோமேட்டிக்காக 100 விட கம்மியாயிடும். அதற்கு காரணம் இந்த குட் கொலஸ்ட்ரால், உடல் எடை சீராக, உடற்பயிற்சி, தியானம் மாதிரி மனதில் அமைதி, புகைப்பிடிப்பதை தவிர்க்க வேண்டும், மது அருந்து அது பண்ண STL cholesterol, எவன் ஒருவனுக்கு STL cholesterol 50 மில்லிகிராமை தாண்டி இருக்கின்றதோ அவர்களுக்கு எந்த வியாதியும் வராது.
ஆனால் அந்த HDL cholesterol கடையில் போய் வாங்குறதில்ல, உணவில் இல்லை, உங்கள் கல்லீரல் மட்டும்தான் சுரக்க முடியும். இதெல்லாம் வச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபுட் டிப்ஸ் கொடுக்குறேன். ஃபுல் ஸ்டமக் எப்பொழுதுமே சாப்பிடாதுங்க. ஓசியில் கொடுத்தாலும் சரி, 5 ஸ்டாரில் போய் 7 ஸ்டார்னாலும் சரி, அரை வயிறு சாப்பிடுங்க. கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காலியாக இருக்க வேண்டும். அந்த ராத்திரி தூங்குறதுக்கு கொஞ்சம் 3 மணி நேரத்துக்கு சாப்பிட்டுடணும். முக்கியமானது. Never exercise after meals. காலை உணவு நன்றாக சாப்பிடுங்க. மதியம் குறைவாக, இரவு மிக மிக குறைவாக. இந்த ரிவர்ஸ் ஆனதால தான் இப்போ ஹார்ட் அட்டாக் நிறைய ஆயிடுச்சு. ஸோ இப்போ சொக்கலிங்க என்ன சொல்ல பாருங்க, படிங்க. அதான் அடிக்கடி சொல்கிறேன், தயவுசெய்து ஆயிலை குறைத்து உங்கள் ஆயுளை கூட்டிக் கொள்ளுங்கள். வாட்டர் இன்றியமையாது. 3லேருந்து 4 லிட்டர் சாப்பிட்ணும். இவகிட்ட சொல்கிறேன், என்னடின்னு சமைச்ச, இது நாய் கூட சாப்பிடாதேன்னு சொல்லிட்டார். உடனே அவர் சொல்கிற, உங்கள் அம்மா அதை ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களேன்னா இவன் கப்பு செப்புன்னு ஆயிட்டான். எனக்கு புரியல, எங்கள் ரொம்ப அனுபவம் அதிகமாக இருக்குதா? டீ ஒரு நாளைக்கு 2-3 கப் சாப்பிட்லாம். ஆல்கஹால் எந்த முறையிலையும் தவிர்த்தால் நல்லது. நைட்டு 1 மணிக்கு ஒருத்தன் கதவை தட்டி, டாக்டர் பார்க்குறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக தெரியுதுன்னா. எதனால? தண்ணி போட்டான், நம்ம சையிலே காட்டுறாங்க. உடனே அதுக்கு டாக்டர் வெளில வந்து, என்னப்பா இது சொல்கிறேன், ஏன்பா 4 பேர் வந்திருக்கீங்கன்றாங்க. ஏன்னா எல்லா ஜோக்கும் போலீஸ்காரனும் டாக்டரை வச்சு தான் வாழ்க்கையை நடத்துது. நல்லா கமர்ஷியல் ஆஃபீஸில் யாரும் ஜோக்குக்கு வர்றதில்லை. சிகரெட் என்பது புல்லட் மாதிரி, அவன் காலை இழப்பது கூட கவலை இல்லை. Both active and passive kill them. உடற்பயிற்சி இன்றியமையாத ஆக்கிக்கொள்ளுங்க. வாக்கிங் மாத்திரம். இந்த ட்ரெட்மில் ரொம்ப அதிகம் யூஸ் பண்ணாதீங்க, வாக்கிங் ஸ்பீடில் வச்சு பண்ணலாம். 2 பேரும் வாக்கிங் போகிறாங்க. இவன் உடனே சொல்கிறான் மனைவி கிட்ட, கொஞ்சம் மெதுவாக போம்மா, எனக்கு மேல் மூச்சு வாங்குதுன்றார். உடனே இவன் சொல்கிற, எனக்கு நான் ஃபீமேல் மூச்சா வாங்க போகுது, வாங்க போகலாம் மெதுவாக இருந்துக்கின்றான். ஆனால் ஒன்றுன்னு சொல்கிறேன், கணவன் மனைவி ஒன்றா வாக்கிங் போயிடாதீங்க. 2 பேரில் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. கணவன் தெற்கே போனால் இவ வடக்கே போகட்டும், 2 பேரும் வீட்டில் மீட் பண்ணுங்க. ஆனால் நானும் மனைவி ஒன்றா தான் வாக்கிங் எவ்ரிடே 40 மினிட்ஸ். ஆனால் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டோம், 2 பேரும் பேசக்கூடாது. உடனே இந்த ஒரு வாரம் கழிச்சு எங்கள் மனைவி சொல்கிறாங்க, இந்த அக்ரிமெண்ட் நல்லா இருக்குது, வீட்லேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமா? கணவன் மனைவியுடன் பேசி வாழ்வது என்று பெரிய கிஃப்ட். ஆனால் எங்கேயுமே வாக்கிங் போகும்போது டிஸ்கஷன் நிறைய வச்சுக்காது. இந்த ட்ரெட்மிலுக்கு போய் என்ன பண்ணி, எல்லா வீட்லேயும் ஃப்ளாட் இருக்கலாம், முதல் மாடி 2 மாடி, ஒரு 3-4 மாடி ஏறி இறங்குங்கள், அதுக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது.
உடனே ஹார்ஸ் ரைடிங் எக்ஸசைஸான்னு கேட்டாங்க. ஒரு வருஷம் கழித்து பார்த்தேன், 15 கிலோ குறைந்து விட்டது, குதிரைக்கு குறைந்து விட்டது. உங்களுக்கு தெரியும், ஓட்டிஸ் 152 வருடங்களுக்கு முன் சிகாகோவில் ஃபஸ்ட்டு லிஃப்ட்டு தான் கண்டுபிடிச்சார். நானும் இப்போ 8வது மாடியில் இதயத்துறையில் தலைவராக இருக்கின்றேன். என் அறையை வந்து நான் இன்னும் 8வது மாடியில் தான் வச்சுருக்கேன். இன்று வரை இந்த 8 மாடி செல்வதற்கு ஒரு முறை கூட நான் லிஃப்டை பயன்படுத்தியது கிடையாது. நடந்து தான் செல்கின்றேன். உடனே ஒரு திங்கட்கிழமை புது லிஃப்ட் வேணும் வந்தான் சார். லிஃப்டில் வாங்கலாம் சார். ஏன்பா தொந்தரவு பண்ணுறேன்? லிஃப்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமே. மேலே போகக்கூடாதுன்னு இப்போ உடற்பயிற்சி வச்சிருக்கேன்றேன். உடற்பயிற்சி இன்றியமையாமல் ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த ஆசனங்கள் நல்லது. தயவுசெய்து சிரசானசனா சர்வாங்காசனா எந்த வயதிலும் செய்ய விடாதீர்கள், செய்யக்கூடாது. இப்போ நிறைய பேர் இறந்துடுறாங்க. இந்த பொசிஷனில் இதயம் வேலை 8 மடங்கு ஆகுது, பிரெயினில் இருக்க ப்ரெஷர் 5 மடங்கு கூடுது. அந்த காலத்தில் அறியாமையால் நம்ம இப்போ அந்த சன்னியாசிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, சித்தர்கள்லாம், மூளை ரத்த ஓட்டம் அதிகமாச்சு மூளை அதிகம் வளர்ச்சி அடையன்ட்டு நிறைய பேர் இறந்துருவாங்க. எந்த வயதிலும் செய்ய, இது WHOல ஒத்துக்கொள்ளப்பட்டது. செய்தார்கள்லாம் செய்ய விடாத தவிர்த்து விடுங்க. அதான் இந்த மெடிடேஷன் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா வச்சு ஏரோபிக்கெல்லாம் வெயிட் மட்டும் இல்லை, மென்டல் ஸ்டெபிலிட்டி, மசில் ஜாயின்ட்ஸ் எல்லாம் ஆகிடும், ஹார்ட் எல்லா லங்ஸும் STL கூட்டுவதற்கும் இம்யூன் சிஸ்டம் கூட்டுறதுக்கு எக்ஸசைஸ். அது பண்ணும்போது LDL குறையுது, சுகர் குறையுது, ப்ரெஷர் குறையுது, நிறைய கேன்சரும் வராமல் தடுப்பதற்கு கூட மனநிலையும் எக்ஸசைஸும். ஸோ இப்போ பாருங்களேன், அமைதியான மனதில் தான் மகிழ்ச்சி, மகிழ்ச்சியில் தான் நகைச்சுவை. அப்போ தான் கைத்தட்டுறீங்க நீங்கள். எப்போயா ஒரு தடவை உங்களை கைத்தட்டுன்னு சொன்னேன்னா, கைத்தட்டும் பொழுது இருக்கின்ற சக்தின்னு சொல்லிடுறேன். உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாக இருக்கின்றது. கைத்தட்டும் பொழுது அந்த உறுப்புகள் தூண்டப்பட்டு மூளைக்கு எடுத்து செல்லப்பட்டு அந்த சிக்னல் எல்லா உறுப்புகளுக்கும் சென்று 100 வருடம் இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் மகிழ்ச்சியாக கைத்தட்டுவதில் மட்டும்தான் உண்டு. நான் தலைவர் ஒன்று கேட்கணும், நீ கைத்தட்டின என் பேச்சுக்கா உங்கள் உடல் நலத்திற்காகவா? ரெண்டுக்கும். எல்லாரும் பின்னால் இருக்கணும், ரெண்டு ரெண்டு காட்டுறாங்க. எனக்கு அதுவும் பயமாக இருக்குது. இப்படின்னுவீங்க ரெண்டு, அப்புறம் இப்படின்னுவீங்க, அப்புறம் இப்படின்னுவீங்க. நான் முதலே சொல்லிட்டு அரசியலுக்கு அப்பாரு. பட் இரண்டிற்கும் என்பது நீங்கள் அனைவரும் உண்மையானவர்கள், அன்பானவர்கள், கரெக்டாக சொல்கிறீங்க. இரண்டிற்கும் என்றால் மகிழ்ச்சி. அதான் அடிக்கடி சொன்னேன். முன்னே எவ்வளோ நேரம் பேசணும்னு நினைக்கிறீங்க சதானந்தம்? எனக்கு டைம் தெரியல. உன் மூஞ்ச பார்க்குறேன், எனக்கு டைமே பார்க்கல.
எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம் சார்.
எவ்வளோ நேரம் பேசலாம் அதையும் சொல்லிடுறேன். இந்த கிராண்ட் சோழால் போன சண்டே எனக்கு மீட்டிங் கரெக்டாக 7 மணிக்கு ஆரம்பித்தாங்க. அந்த பிரசிடெண்ட்டை கேட்டேன், எவ்வளோ நேரம் பேசுகிறேன்? சொக்கலிங்க எவ்வளோ நேரம் பேசுங்க, நாங்கள் 7:20க்கு கிளம்பி போயிடுவேன் நாங்கள். பட் இங்கே இருக்கவங்க ஒருத்தர் கூட போகிற மாதிரி இல்லை. எவன் ஒரு நேரத்தை பார்த்து கொண்டோ இப்படி இருந்து கொண்டோ இந்த மாதிரி உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தால் இங்கே செல்லுவதற்கு வழி ஈஸியாக வச்சுக்கிறாங்க. அதான் அடிக்கடி சொல்கிறேன், please avoid hurry worry curry to get buried. இதை வைத்துக் கொள்ளுங்கள். இது உண்மை நடந்தது. கார்த்திக் ஒருத்தன் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் ஒரு டைரக்டர் என்னோட ஸ்டூடெண்ட் என்னை கூப்பிட்டா ஒரு இனாகரேஷன் பண்ணுறதுக்கு. அங்கே 40 வருடமாக இவன் மாலா மாலான்னு சொல்லிட்டு இருக்கான். என்னன்னு கேட்டேன், மாலா என்ற பெண்ணை காதலித்து காதல் தோல்வியால் பைத்தியமாகி 40 வருஷமாக இருக்கிறாங்க. உடனே பக்கத்து செல்லில் போன பிரபுன்னு ஒருத்தன் 39 வருடமாக அவனும் மாலா மாலான்னு சொல்றான். என்னடான்னா அந்த பெண்ணை இவன் திருமணம் பண்ணி கொண்டான். இது நடந்தது உண்மை. எதனால் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வச்சுங்க. உடனே ஒரு மாணவன் கேட்குறான், ஆப்ரேஷன் தியேட்டருக்கும் சினிமா தியேட்டருக்கும் என்ன வித்தியாசம் சொக்கலிங்க? எல்லாம் கேட்பாங்க. சினிமா தியேட்டர் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறாங்களாம், ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே போகணுன்னு டிக்கெட் கொடுத்துறீங்கன்னா எனக்கு தெரியாது அதை பற்றி. இந்த டாக்டர் மாதிரி இந்த மாதிரி ஒரு மாலை, என்னங்க டாக்டர் ஆப்ரேஷன் தியேட்டரில் மாலை வச்சுருக்கீங்களே? இல்லைப்பா இது சக்ஸஸ் ஆச்சுன்னு நான் போட்டுக்கிறேன், அப்படி இல்லைன்னா உனக்கே நான் பாரு. அதுலேருந்து விழுந்து எடுத்து வெளியில் வந்தேன். இப்போ 30 வருஷமாக ஆப்ரேஷன் பண்ணாத என்னிடம் நன்றாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான் அந்த நோயாளியும். ஒரு நண்பர் கடை இப்போ சமயத்தில் 90 லட்சத்துக்கு 90 lakhs ஒரு கார் வாங்கி நேரம் ஈவினிங் வந்து மெக்கானிக்கிட்ட போய் இந்த கதவுக்கெல்லாம் சீல் வைக்க சொல்லிட்டான். என்ன ஏன் கேட்டேன், டிக்கு வழியாக உள்ள நுழையினான்றான். என்னாடம் கேட்டால் வாஸ்து சாஸ்திரம் சொல்லுதுன்றான். நீங்கள் எப்பொழுது மனநிலையில் சரியாமல் இல்லாவிட்டால் அவர்கள் அனைவரும் இன்க்ளூடிங் சொக்கலிங்கமும் உங்களை வைத்து பழித்து கொண்டே இருப்போம். மனம் அறிந்திருங்க. இவர் ஒரே பையன் இந்த இவங்களுக்கு ஒரு தரகர்கிட்ட அழகான பெண் வேணும், வெள்ளையா வேணும், சம்பாதிக்கணும், உயரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கூட்டு வந்துட்டார். நீங்கள் தான் இங்கே அடக்கமான பெண் வேணும், நீங்கள் இங்கே தோண்டி எடுத்துங்கன்னு சொல்லிட்டுறதுக்காக கூப்பிட்டு வந்தார் போல. இந்த அம்மா சொல்லுது டாக்டர்கிட்ட, என் கணவர் தூக்கத்தில் பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க. என்ன டாக்டர் சொன்னார், அப்பயாவது அந்த சுதந்திரம் கூடம்மா அவரிடம் சொல்லியிருக்கார் போல.
எனக்கு பிடிச்ச மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக எது வேணுமோ ஒரு நிமிடத்தில் செட் பண்ணி கொடுத்துட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ டாஞ்சில் பேசினேன், மைக் கொஞ்சம் சரியில்லாத இருந்தது. அவரை கூப்பிட்டு என்னங்க மைக்கு அப்படின்னு, எல்லாம் சரி பண்ணி, சார் மைக்கெல்லாம் நல்லா இருக்குது, ஸ்பீக்கர் தான் கொஞ்சம் லூசுன்னா. அப்போ தான் புரியுது. ஃப்ரண்ட் ரோவில் இருந்தவங்க பிரசிடென்ட் ஒரு லேடி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க சொக்கலிங்கம் உங்கள் வீடுனாங்க. என் வீடு கீழ்பாக்கில் இருந்து சொன்னேன். முடிவை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுட்டாரு. சிரிக்கும் பொழுது தயவு செய்து வயிறு குலுங்க சிரியுங்கள். வயிறு குலுங்க சிரிச்சா எந்த வியாதியும் வராது. ஆனால் விழுந்து விழுந்து சிரிக்காதீங்க. விழுந்து சிரிச்சா மண்டை உடஞ்சிடும். இப்போ சொக்கலிங்க செல்ல ஸ்டேட்மெண்ட் படிங்க,
Wants more, more, still more. Is no more.
அது வேண்டாம். இதையும் படிங்க பார்க்க,
Past life, past
கொஞ்சம் சத்தம் மட்டும் தான் படிங்களேன்.
Past beats faster, life ends faster.
அதுக்கும் இடம் கொடுக்காதீர்கள். நேற்று என்பது உடைந்த பானை, கவலைப்படாதீர்கள். நாளை என்பது மதில் மீது இருக்கின்ற பூனை, அதை வைத்து வைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். இன்று என்பதுதான் கையில் இருக்கின்ற வீணை என்று ரசித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இன்று என்பது நவுன் தான் முக்கியம். இப்போ முடிவு பண்ணுங்கள், பானையா பூனையா வீணையா? உங்கள் மனதில்தான். வாழ்க்கை ஒரு வானவில். இது உங்களுக்கு ஒரு அரை நிமிடம் எடுத்து சொல்ல உங்களுக்கு பிடிக்கும். வானவில் தோன்றி மறையும், நாம் அனைவரும் தோன்றி மறையப் போகின்றோம். வானவில் கிட்ட போனால் பார்க்க முடியாது, கிட்ட போனால் தொடவும் முடியாது. அதேதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெளியிலிருந்து உங்கள் வாழ்க்கையை ரசித்துக் கொள்ளுங்கள், உள்ளே போய் உங்கள் வாழ்க்கையை பார்க்காதீர்கள். வானவில் இருக்கின்ற 7 வர்ணங்களை தயவு செய்து உங்கள் எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். என்னவென்றால் அமைதி, அன்பு, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற உங்கள் சங்கத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த வளைந்து கொடுக்கின்ற பக்குவம் வந்துவிட்டால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வானவில்லாக மாறிவிடும். உடனே வானவில் இருக்கிற கலர்களை இறைவனோ இயற்கையோ அனைத்தும் தோளில் தான் வைத்திருக்கின்றான். எவன் ஒருவன் தோலுடன் காய்கறி பழங்களை சாப்பிடுகின்றார்களோ அவர்களுக்கு எந்த வியாதியும் வராது, இன்க்ளூடிங் கேன்சரும். தோலை சீவி ஆட்டுக்கு மாட்டுக்கு பெண்கள் போட்டு அவைகள் புஷியாக இருக்கின்றது, உள்ளே சாப்பிடுவன் என்னிடம் வந்து விடுகின்றான்.
இது ஒரு மீட்டிங்கில் ஒரு டிவியில் சொன்ன ஒரு லேடி வந்து, சொக்கலிங்க அவ பலாப்பழத்தை எப்படி சாப்பிட்றது, எது முக்கியமாக சாப்பிடுங்களேன். வானவில் இருக்கின்ற 7 உடற்பயிற்சியில் 2 கட்டாயம் செய்யுங்கள். இதை 3 மந்திரங்களை மாற்றிக்கொண்டால் 100 வருடம். இந்த வேதாந்தம் பேசாத சொக்கலிங்கம் கேட்க மாட்டேன் என்று முடிவோடு இருந்தால் அப்பொழுதும் வானவில் உங்கள் வீட்டில் இந்த வானவில் கலரில் எல்லா மாத்திரை மருந்து அனைத்தும் எது வேண்டுமோ நீங்கள் தான் முடிவு பண்ண வேண்டும். ஒரு பெண்மணி வந்தா 3 ஆசனம் என்ன? அமர்வது, உண்ணுவது, தூங்குவது. நீ அமரராவதை தடுக்க முடியாது, போய்விட்டு மாமான்னு சொல்லிவிட்டேன். ஆமை வீட்டில் நுழையக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? ஆமை என்ன பண்ணுச்சு? அவங்கள ஆமை என்று சொன்னது கல்லாமை, அறியாமை, இல்லாமை, இயலாமை, வேண்டாமை, பொறாமை, தீண்டாமை போன்ற ஆமைகள் வீட்டில் அல்ல, மனதில் நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதான் ஆமையின் குறிக்கோள். இந்த அழகான மீனை சாப்பிடுவது தவளை, தவளையை சாப்பிடுவது பாம்பு, பாம்பை சாப்பிடுவது பருந்து, பருந்தை சாப்பிடுவது விலங்குகள், விலங்குகளை சாப்பிடுவது மனிதன் மட்டும்தான். உடனே மனிதனை எது சாப்பிடுவது என்றால் அவன் எதிர்மறை எண்ணங்கள் அவனை சாப்பிட்டு தின்றுவிடும், கொன்றுவிடும். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். அதான் keys to be happy and healthy in your finger tips only. அந்த கீஸ் வந்து பாருங்களேன், கம்ப்யூட்டரில் கண்ட்ரோல், உங்களை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். ஆல்டர்னேட், வேண்டும் பொழுது வேற்றுப்பாயில் செல்ல தெரிந்து கொள்ளுங்கள். டெலீட், வேண்டாததை உடனே அழித்து விடுங்கள். அதை நினைத்து விட்டால் போதும். ஸோ வாழ்க்கை என்பது ஒரு கால்குலேஷன். எதுக்காக சொன்னால் இந்த கால்குலேட்டரில் இருக்கிறதெல்லாம் பாருங்களேன், நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து எவன் ஒருவன் சமநிலையில் வாழ்கின்றானோ அவர்கள் தான் வாழ்ந்து 100 வருடம் குறைந்தது தன்னில் வாழ வைத்து கொண்டிருக்கும் சமுதாயத்தையும் வாழ வைக்கும் கருவியாக மாறுகின்ற சக்தியாக நீங்கள் அனைவரும் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதற்கு உங்கள் மனம்தான் இடம் கொடுக்க வேண்டும். அதான் 3 mosquitoes, M cube, mind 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 என்று சொல்லி வாழ்க்கை ஒரு இனிய பயணம் தவிர வாழ்க்கை ஒரு பந்தயம் அல்ல. வாழ்க்கை என்ற பரீட்சையில் அனைவரும் பாஸ் பண்ணணும். நிறைய பேர் ஃபெயில் ஆகி இறந்து பேருக்கு காரணம் ஒருவரை பார்த்து ஒருவர் காப்பி அடிப்பதால். ஆனால் இயற்கையிலோ இறைவன் படைப்பிலோ ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான கொஸ்டின் பேப்பர். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நிர்ணயித்து வாழ வேண்டுமே தவிர ஒருவரை பார்த்து காப்பி அடித்து வாழ்வது அல்ல வாழ்க்கை என்று புரிந்து இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.